திருச்சிற்றம்பலம். Divine kanchi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வினோத். இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கும் தலம் பாடல் பெற்ற ஸ்தலமான தக்கோலம் ஜலநாதீஸ்வரர் கோவிலினுடைய சிறப்புகளை இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். நம்முடைய சேனலை முதல்ல பார்க்குற புதிய நேயர்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் என்ற ஆப்ஷனையும் கொடுங்க. அப்போதான் நம்முடைய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கரெக்டாக வந்து சேரும். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் செல்லலாம்.
வீரபத்திரர் தக்கனின் தலையை கொய்த இடம். அபூர்வ திருக்கோலத்தில் தட்சணாமூர்த்தி அருள்பாலிக்கும் குரு பரிகார ஸ்தலம். தேவார பாடல் பெற்ற தலம். அருள்மிகு கிரிராஜ கன்னிகாம்பாள் உடனாகிய ஜலநாதீஸ்வரர் திருக்கோயில்.
தக்கோலம், திருவூடல், திருவூறல் எனும் புராண பெயர்களை கொண்டது இத்தலம். தக்கோலம் என்றால் வீரபத்திரரால் தலையை இழந்த தக்கன் ஓலமிட்டு சிவபெருமானை வழிபட்டதால் தகுவோலம் தக்கோலம் என்று பெயர் பெற்றதாகவும், அதே போல தக்கோலம் எனும் மூலிகை விளைந்த இடம் என்பதாலும் இந்த ஊர் தக்கோலம் எனும் பெயர் பெற்றது. அதே போல திருவூடல் என்றால் அம்பாள் சிவலிங்கத்தை கட்டித்தழுவி ஊடல் செய்ததால் இத்தலம் திருவூடல் என்று பெயர் பெற்றது. அதே போல உதத்தி முனிவர் கேட்டுக்கொண்டபடி நந்தி வாயிலிருந்து எப்போதும் நீர் ஊறி வந்ததாலும் ஊற்றுப்பாங்கான இடத்தில் இறைவன் அருள் பாலிப்பதாலும் இத்தலம் திருவூறல் என்று பெயர் பெற்றது. இத்தலம் தேவார பாடல் பெற்ற இருநூத்தி எழுபத்தி ஆறு தலங்களில் ஒன்று. அதே போல தேவார பாடல் பெற்ற தொண்டை நாட்டு தலங்கள் முப்பத்தி ரெண்டில் இது பனிரெண்டாவது தலம். இத்தலத்தின் பெயர் அருள்மிகு கிரிராஜ கன்னிகாம்பாள் உடனாகிய ஜலநாதீஸ்வரர் திருக்கோயில். இத்தலத்தின் மூலவர் அருள்மிகு ஜலநாத ஈஸ்வரர். மேலும் சுவாமிக்கு உமாபதீஸ்வரர், திருவூறல் மகாதேவர் என்ற சிறப்பு பெயர்களும் உண்டு. ஜலம் என்றால் நீர். பார்வதி தேவி மணல் மூலிகைகளை கொண்டு லிங்கமாக பிடித்து நீரில் வைத்து வழிபட்டதால் சுவாமி ஜலநாத ஈஸ்வரர் என்று பெயர் பெற்றார். சுவாமி இங்கே கிழக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். சுவாமியை அம்பாள் கட்டி அணைத்ததால் ஏற்பட்ட அம்மையின் முளைத்தழும்புகள் படிந்த வடுக்களை இப்போதும் சுவாமி மீது நாம் பார்க்க முடியும். அதே போல சுவாமி தீண்டா திருமேனி. அதன் அர்த்தம் சுவாமிக்கு எந்த ஒரு அபிஷேகம் செய்தாலும் அவருடைய பானத்தில் கைப்படாமல் அபிஷேகம் செய்யப்படுகிறது. அதே போல சந்தனம் எண்ணெய் தருவது கிடையாது. மேலும் சுவாமி இங்கே நிறம் மாறக்கூடிய சிவலிங்கம். உத்தராயண காலத்தில் செந்நிறமாகவும் தட்சணாயன காலத்தில் வெண்ணிறமாகவும் காட்சியளிக்கிறார். இத்தலத்தின் அம்பாள் அருள்மிகு கிரிராஜ கன்னிகாம்பாள். கிரி என்றால் மலை, மலையத்து ராஜனின் மகள் என்பதால் அம்பாள் கிரிராஜ கன்னிகாம்பாள் என்றும் பர்வத வர்த்தினி என்றும் பெயர் பெற்றார். மேலும் அம்பாளுக்கு உமையம்மை என்ற சிறப்பு பெயரும் உண்டு. அம்பாள் இங்கே புன்முறுவல் பூத்த முகப்பொலிவுடன் நான்கு திருக்கரங்களில் பாசம், அங்குசம், அபயவரத ஹஸ்தங்களுடன் சற்று சாய்ந்த நளினத்துடன் நின்ற திருக்கோலத்தில் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். வடக்கு நோக்கிய அம்பிகை என்பதால் மிகவும் விசேஷமானவர். அம்பாள் இன்றும் இங்கே சுவாமியை வழிபடுவதால் சுவாமியை பார்த்த வண்ணம் வடக்கு நோக்கியே காட்சியளிக்கிறார். இங்கே அம்பாளை தரிசித்து விட்டுதான் சுவாமியையும் குருவையும் வழிபட வேண்டும் என்பது ஐதீகம். அபிஷேகமும் அதுபோல்தான் நடக்கிறது.
தீர்த்தம் குசஸ்தலையாறு, விருதசீர நதி, பழைய பாலாறு எனும் பெயர்களும் இந்த நதிக்கு உண்டு. தல விருட்சம் பொட்டு எனும் மூலிகை மரம் இங்கு இருந்துள்ளது. தற்போது வில்வ மரம் தல விருட்சமாக உள்ளது. பதிகம் இத்தலம் திருஞான சம்பந்தரால் தேவார பாடல் பெற்ற தலம். திருஞான சம்பந்தர் இத்தலத்தில் வழிபட்டு பதிகம் பாடியுள்ளார். அவை முதலாம் திருமுறையில் இடம்பெற்றுள்ளது. மேலும் திருநாவுக்கரசர், சுந்தரர், பட்டினத்து பிள்ளையார், சேக்கிழார், வள்ளலார் போன்றோரும் தங்கள் பாடல்களில் இத்தலத்தை குறிப்பிட்டுள்ளனர். இத்தலத்தில் வழிபட்டோர் அம்பாள், உதத்தி முனிவர், தீர்க்கத முனிவர், காமதேனு, இந்திரன், சந்திரன், யமன், சூரியன், திருமால், பஞ்ச பாண்டவர்கள், திரௌபதி, சாமந்த முனிவர், காளி, சப்த கன்னிகள், திருஞான சம்பந்தர் என்று பல தேவர்களும் முனிவர்களும் வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்ற தலம். இத்தலத்தின் சிறப்புகள்: இங்கே உள்பிரகாரத்தில் நால்வருக்கு அருகே உதத்தி முனிவர் வழிபட்ட சிவலிங்கமும் அவருடைய ஜீவ சமாதியும் அமைந்துள்ளது சிறப்பு. அதே போல கோவிலுக்கு வெளியே வடக்கில் உதத்தி முனிவர் பிரதிஷ்டை செய்து வழிபட்ட கங்காதீஸ்வரர் கோவிலும் அமைந்துள்ளது. அதே போல உள்பிரகார கோஷ்டத்தில் தெற்கு நோக்கி அமைந்துள்ள விநாயகர் அமர்ந்த கோலத்தில் பிள்ளையார்பட்டியில் உள்ளதை போன்று காணப்படுகிறார். இவர் இடம்புரி விநாயகர். அடுத்து கோஷ்டத்தில் தெற்கு நோக்கி அமைந்துள்ள தட்சணாமூர்த்தி மிகவும் விசேஷமானவர். இது அபூர்வ திருக்கோலத்தில் தட்சணாமூர்த்தி அருள்பாலிக்கும் குரு பரிகார ஸ்தலம். தட்சணாமூர்த்தி சிறப்பாக கோயில் கொண்டு அருள்பாலிக்கும் ஆலங்குடி, மாயவரம், தக்கோலம் எனும் மூன்று தலங்களில் இது மூன்றாவது தலம். வழக்கமாக தட்சணாமூர்த்தி ஒரு கால் மீது மற்றொரு காலை மடக்கி யோக நிலையில் அமர்ந்திருப்பார். ஆனால் இங்கே இடது காலை மடக்கி பீடத்தில் வைத்துக்கொண்டு வலது காலை தரையில் ஊன்றி உத்கடி ஆசனத்தில் அபூர்வ திருக்கோலத்தில் அருள்பாலிக்கிறார். இது போன்ற தட்சணாமூர்த்தியை தமிழகத்தில் வேறெங்கும் தரிசிக்க முடியாது என்பது சிறப்பு. சுவாமி இங்கே வித்தியாசமான கல்லால மரத்தின் கீழ் ஒரு காதில் குண்டலத்துடனும் ஒரு காதில் குண்டலம் இல்லாமலும் நான்கு திருக்கரங்களுடன் ருத்ராட்ச மாலை, அக்னி சுடர், சின்முத்திரை, சுவடி ஏந்தி சற்று தலை சாய்த்து காதால் நம் குறைகளை கேட்கும் வண்ணம் அமர்ந்த திருக்கோலத்தில் தெற்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். இவருடைய பாதத்தின் கீழ் சனகாதி முனிவர்கள் இல்லாமல் நாகம் இரண்டு மான் உள்ளது. இவர் ஆதி தட்சணாமூர்த்தி, தவக்கோல தட்சணாமூர்த்தி, சனகாதி முனிவர்களுக்கு உபதேசிப்பதற்கு முன் இருந்த மூர்த்தி இவர். அடுத்து கோஷ்டத்தில் மேற்கு நோக்கி அமைந்துள்ள மகாவிஷ்ணு காலை மடித்து அமர்ந்த கோலத்தில் சக்கரத்தை பிரயோகம் பண்ணும் நிலையில் அருள்பாலிக்கிறார். அடுத்து கோஷ்டத்தில் வடக்கு நோக்கி அமைந்துள்ள பிரம்மதேவர் காலை மடித்து அமர்ந்த கோலத்தில் திருப்பட்டூரில் உள்ளதை போன்று அருள்பாலிக்கிறார். அடுத்து இங்கே யாழி வடிவ கோமுகம் இல்லாமல் பூதகணத்தின் வாயிலிருந்து நீர் வருவதை போன்று அமைந்துள்ளது சிறப்பு. அடுத்து கோஷ்டத்தில் வடக்கு நோக்கி அமைந்துள்ள துர்க்கை. பட்டீஸ்வரத்தில் எட்டு திருக்கரங்களுடன் உள்ள துர்க்கை இங்கே நான்கு திருக்கரங்களுடன் தலை சாய்த்து இடுப்பு வளைந்து காலை மடக்கி நின்ற திருக்கோலத்தில் சக்கரத்தை பிரயோகம் பண்ணும் நிலையில் விஷ்ணு துர்க்கையாக அருள்பாலிக்கிறார். அடுத்து வெளிப்பிரகாரத்தில் நின்ற திருக்கோலத்தில் கிழக்கு நோக்கி வள்ளி தெய்வ யானையுடன் ஆறுமுகர் அருள்பாலிக்கிறார். இந்த சன்னதிக்கு தனி விமானம் உள்ளது சிறப்பு.
பழமை. இத்தலம் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமை வாய்ந்த தலம். பல்லவ மன்னன் அபராஜிதன் காலத்தில் கட்டப்பட்ட இத்தலம் பின் சோழர்கள், விஜயநகர மன்னர்கள் காலத்தில் விரிவாக்கம் பெற்றது. இங்கே சன்னதி, கருவறை சுற்றியுள்ள உள்பிரகாரம் இதெல்லாம் பல்லவர் காலத்து சிற்பங்கள். இங்கே சன்னதிக்கு முன்னால் உள்ள அர்த்த மண்டபத்தில் துவாரபாலகர்கள் தலையில் கொம்புடன் காட்சியளிப்பது, துவாரபாலகர்களுக்கு மேல் கண்ணப்ப நாயனார் கண் கொடுத்த காட்சி, அதே போல கருவறை மண்டபத்தில் சுவாமிக்கு மேலே சோமாஸ்கந்தர் மதுரையில் உள்ளதை போன்று கைலாய காட்சி, இதெல்லாம் பல்லவர் காலத்து சிற்பங்கள். வெளிப்பிரகாரம் சோழர்களால் கட்டப்பட்டுள்ளது. அதே போல இந்த கோவிலின் ராஜகோபுரம் விஜயநகர மன்னர் வீரபிரதாப சதாசிவராயரால் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி மூன்றாம் ஆண்டில் கட்டப்பட்டதாக கல்வெட்டு ஒன்று குறிப்பிடுகிறது. மேலும் பொன்னியின் செல்வனில் வரும் தக்கோல போர் நடந்த ஊர் இந்த தக்கோலம். ஆகமம், காரணமாகமம் இந்த ஆலயத்தில் பின்பற்றப்படுகிறது. நிர்வாகம் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் இயங்குகிறது இந்த கோவில். இப்பொழுது இந்த கோவிலினுடைய தல வரலாற்றினை பார்க்கலாம். தக்கன் தன்னுடைய மகளான தாட்சாயணியை சிவபெருமானுக்கு மணம் முடிச்சு கொடுக்கிறார். ஒரு முறை சிவபெருமான் மேல இருந்த கோபத்தினால தக்கன் சிவபெருமானை மதிக்காமல் மற்ற தேவர்களை வச்சு ஒரு யாகம் பண்றார். இதனால தாட்சாயணி தனது தந்தையான தக்கனிடம் சென்று முறையிட சிவபெருமான் கிட்ட அனுமதி கேட்கறாங்க. சிவபெருமான் அதற்கு அனுமதி தரல. அதை மீறி தாட்சாயணி அந்த யாகத்திற்கு சென்று அங்கு அவர் அவமானப்படுத்தப்படுறாங்க. இதனால் கோபமான சிவபெருமான் அகோர வீரபத்திரராக தோன்றி தக்கனுடைய யாகத்தை அடித்து அவருடைய தலையை கொய்து தண்டிக்கிறார். இந்த தண்டனையை தாங்க முடியாத தக்கன் சிவபெருமானை நோக்கி ஓலமிட்டு அழுது எனக்கு உயிர் பிச்சை கொடுன்னு மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டு கொண்டதால சிவபெருமான் மனமிறங்கி தக்கனுக்கு ஆட்டின் தலையை பொருத்துறார். தக்கன் ஓலமிட்டு வழிபட்டதால் இந்த இடத்திற்கு தகு ஓலம், தக்கோலம் எனும் பெயர் ஏற்பட்டது. தக்கனும் ஆட்டு தலையுடன் ஆடு கத்தும் மொழியில் மே மே என்று பாடலை ஓதி சிவபெருமானை வழிபாடு செய்கிறார். இந்த ஒளி அமைந்த பாடல் சமகம் எனப்படும் வேத மந்திரம் என்று சொல்லப்படுது. பிறகு தக்கனுக்கு சிவபெருமானும் அருள் புரிகிறார். இந்த வரலாறு நடந்ததன் காரணமாக இங்கே சன்னதி தெருவில் அகோர வீரபத்திரருக்கு கோயிலும் இருக்கிறது. அங்கே வீரபத்திரருக்கு அருகே ஆட்டு தலையுடன் தக்கனும் இருப்பதை என பார்க்க முடியும். அதே சமயம் தன்னுடைய சொல்லை மீறி சென்ற பார்வதி தேவியை சிவபெருமான் ஏற்றுக்கொள்ளவில்லை. தன்னோட தவறுக்கு பிராயச்சித்தம் கேட்ட பார்வதி தேவிக்கு நீ சீர நதிக்கரையில் சென்று மணல் லிங்கம் அமைத்து இந்த உலக நன்மைக்காக விநாயகர், பிரம்மன், திருமால் ஆகியோரை வேண்டி அவர்களை அமர வைத்து எம்மை நோக்கி வழிபாடு செய்தால் நான் உன்னை ஏற்றுக்கொள்கிறேன் என்றார் சிவபெருமான். அம்பாளும் சுவாமியின் சொல்படி விநாயகர், பிரம்மன், திருமால் ஆகியோரை அமர வச்சு வழிபாடு செய்கிறாங்க. அம்பாள் இங்கே மணல் மூலிகைகளை கொண்டு லிங்கம் பிடித்து அதை நீரில் வைத்து வழிபாடு செய்கிறாங்க. அப்போ சிவபெருமான் அம்பாளின் பக்தியை சோதிக்க எண்ணி ஆற்றில் இரு கரைகளிலும் பெரு வெள்ளத்தை உண்டு பண்றார். பெரு வெள்ளத்துல சிவலிங்கம் கரையாமல் இருக்க அம்பாள் சிவலிங்கத்தை கட்டி தழுவி ஆலிங்கனம் செய்து அந்த வெள்ளத்திலிருந்து பாதுகாக்கிறார். அம்பாளினுடைய இந்த பேரன்பிற்கு மகிழ்ந்த சிவபெருமான் அம்பாளுக்கு காட்சி தந்து அவருக்கு அருள் புரிகிறார்.
அம்பாள் சிவலிங்கத்தை கட்டி தழுவி ஊடல் செய்ததால் இந்த தலத்திற்கு திருவூடல் என்று பெயர் ஏற்பட்டது. அம்பாள் சுவாமியை கட்டி அணைத்ததால் ஏற்பட்ட அம்மையின் முளை தழும்பு படிந்த வடுக்களை இப்போதும் நாம் சுவாமியின் மீது பார்க்க முடியும். அதே போல அம்பாள் இன்றும் சுவாமியை வழிபடுவதால் சுவாமியை பார்த்த வண்ணம் வடக்கு நோக்கி அருள்பாலிக்கிறார். அடுத்து உதத்தி முனிவரின் வரலாறு. தேவகுரு பிரகஸ்பதியின் தம்பி உதத்தி முனிவர். அவருக்கு சம்வர்த்த முனிவர்னு ஒரு பேர் இருக்கு. அவருடைய மகன் தீர்க்கத முனிவர். ஒரு நாள் தீர்க்கத முனிவர் அவருடைய ஆசிரமத்துல இருந்தபோது தேவலோகத்து பசுவான காமதேனு அவருடைய ஆசிரமத்துக்கு அருகில உலாவி கொண்டிருக்கு. அப்போ தீர்க்கத முனிவர் காமதேனுவிடம் சென்று, நான் ஒரு யாகம் செய்ய இருப்பதாகவும் அதற்கு வரும் மன்னர்களை உபசரிக்க எனக்கு உதவி செய்யணும்னு கேட்கிறார். அதற்கு காமதேனு சொல்லுது, நான் இந்திரனுடைய ஆணைப்படி வசிஷ்டருடைய கட்டளையை மட்டும்தான் செய்ய முடியும்னு சொல்லுது. இதனால தீர்க்கத முனிவர் காமதேனுவை பிடிச்சு கட்டி போட முயன்ற போது காமதேனு அவருக்கு சாபம் தருது. இதனால தீர்க்கத முனிவர் தொழுநோயால பாதிக்கப்படுறார். தீர்க்கத முனிவரும் காமதேனுக்கு ஒரு சாபம் கொடுக்கிறார். நீ தேவலோகத்துக்கு செல்ல வலிமை இல்லாம சாதாரண பசுவா இங்க திரிவன்னு சாபம் கொடுக்கிறார். இதனால தீர்க்கத முனிவருடைய தந்தை உதத்தி முனிவர் தன் மகன் சாப விமோச்சனம் கேட்டு நாரதர்கிட்ட ஆலோசனை கேட்கிறார். நாரதரும் தக்கோலம் சென்று பார்வதி தேவி வழிபட்ட சிவபெருமானை வழிபட்டு உனது மகனுடைய சாபத்தை போக்கிக்கலான்னு அறிவுரை சொல்றார். இதனால் இத்தலம் வருகிறார் உதத்தி முனிவர். உதத்தி முனிவரும் இத்தலத்தில் சிவபெருமானை தினமும் வழிபட்டு வரும்போது பார்வதி தேவியோடு சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். பிறகு தன்னுடைய மகனுக்கு சாப விமோச்சனம் கேட்கிறார் உதத்தி முனிவர். இறைவன் சொல்றார், நீ நந்தியம் பெருமானை நோக்கி தவம் இருந்து அவர் அருளால் கங்கையை வர வைத்து அந்த நீரை கொண்டு எமக்கு அபிஷேகம் செய்தால் உனது மகனின் சாபம் நீங்கும் அருள் தரார். பிறகு உதத்தி முனிவரும் சலநாத ஈஸ்வரருக்கு வடக்கில் ஒரு சிவலிங்கம் அமைத்து நந்தி பகவானை நோக்கி தவம் இருக்கார். நந்தி பகவானும் அவருக்கு காட்சி கொடுக்கிறார். இறைவன் கூறியதை நந்தியம் பெருமானிடம் சொல்றார் உதத்தி முனிவர். நந்தி பகவானும் தன் திருவாயினை திறந்து கங்கையை வர வைக்கிறார். பிறகு அந்த கங்கை நீரை கொண்டு சலநாத ஈஸ்வரருக்கு அபிஷேகம் செய்து திருவூறல் ஈஸ்வரன் பெயர் சூற்றார் உதத்தி முனிவர். பிறகு அவர் பிரதிஷ்டை செய்த இறைவனுக்கும் அபிஷேகம் செய்து மோகனவல்லி சமேத கங்காதர ஈஸ்வரன் பெயர் சூற்றார் உதத்தி முனிவர். மேலும் உதத்தி முனிவர் நந்தியம் பெருமானிடம் தனக்காக உற்பத்தியான இந்த கங்கை இந்த உலகத்திற்கு உபகாரமாக எப்போதும் உங்கள் திருவாயிலிருந்து வர வேண்டும்னு கேட்கிறார். நந்தி பகவானும் அவருக்கு அந்த வரத்தை தரார். அதனால்தான் இந்த தலம் திருவூறல் என்று பெயர் பெற்றது. பிறகு தன் மகன் தீர்க்கத முனிவரை அழைத்து அதை நீராடை செய்ததும் அவருடைய சாபம் நீங்குது. இருவரும் சலநாத ஈஸ்வரரையும் கங்காதர ஈஸ்வரரையும் வணங்கி பல வரங்கள் பெற்றதாக வரலாறு.
திருஞான சம்பந்தர் திருப்பதிகம் முதல் திருமுறை, பண் வியாழக்குறிஞ்சி. திருச்சிற்றம்பலம். மாரியில் அவுணர் அரணம் அவை மாயவோர் வெங்கணையால் அன்று நீரு எழ எய்த எங்கள் நிமலன் இடம் வினவில் தேரல் இரும் பொழிலும் திகழ் செங்கயல் பாய் வயலும் சூழ்ந்த ஊரல் அமர்ந்த பிரான் ஒளியார் கழல் உள்குதுமே. திருச்சிற்றம்பலம். விளக்கம்: தமக்கு ஒப்பாரில்லாத வலிய அவுணர்களின் அரணங்களாக விளங்கிய முப்புரங்களை மறையுமாறு முற்காலத்தில் ஒரு வெங்கணையால் நீறுபட செய்தடித்த எங்கள் நிமலனாகிய சிவபெருமான் எழுந்தருளியுள்ள இடம் யாதென வினவில், தேன் நிறைந்த பெரிய பொழில்களும் விளங்கிய செங்கயல்கள் பாயும் வயல்களும் சூழ்ந்துள்ள திருவூறலாகும். அப்பெருமானுடைய ஒலிக்கின்ற கழலணிந்த திருவடிகளை நாம் தியானிப்போம். இப்பொழுது இந்த கோவிலை வலம் வரலாம். முதலில் ராஜகோபுர தரிசனம். மூன்று நிலைகள் ஐந்து கலசங்களோடு மேற்கு நோக்கி அமைந்துள்ள ராஜகோபுரத்தை வணங்கி கோவிலுக்குள் செல்லலாம். கோவிலுக்குள் செல்வதற்கு முன் இங்கே ராஜகோபுர விநாயகர், ராஜகோபுர முருகப்பெருமான தரிசனம் செய்யலாம். கோவிலுக்குள் வந்ததும் நாம் முதலில் தரிசிப்பது மூலவர் விமானம். கோவிலுக்குள் வந்ததும் கிழக்கு நோக்கிய வரசித்தி விநாயகரை தரிசிக்கலாம். அதற்கு அடுத்து அரச மரத்தின் கீழ் உள்ள நாக தெய்வங்களை வணங்கலாம். கோவிலுக்கு செல்வதற்கு முன்னால் இங்கே கோவிலின் தீர்த்த குளம் இருக்கு. குசஸ்தலை நதி. வெளியில் இருக்கிற அதே நதி தான் இங்கே தீர்த்தமாகவும் இருக்கு. அடுத்து கொடிமர நமஸ்காரம், பலிபீடம், இறைவனை நோக்கியுள்ள நந்தியம் பெருமான வணங்கலாம். இத்தலத்தில் நாம் முதலில் தரிசிக்க வேண்டியது அம்பாள் சன்னதி. இத்தலத்தின் அம்பாள் அருள்மிகு கிரிராஜ கன்னிகாம்பாள் வடக்கு நோக்கிய சன்னதியில் அருள்பாலிக்கிறார். அம்பாளை தரிசனம் செய்துவிட்டு நாம் சன்னதிக்குள் போகலாம். இது மூலவர் சன்னதியின் நுழைவாயில். தெற்கு நோக்கிய நுழைவாயிலில் நாம் உள்ளே வந்ததும் இங்க நாம் முதலில் தரிசிப்பது தர்மசாஸ்தா. அதற்கு அடுத்து வரசித்தி விநாயகர். அடுத்தபடியா சண்முகரையும் இங்க நாம தரிசிக்கலாம். இதே மண்டபத்துல நடராஜர் சபை இருக்கு. இங்கே சிவகாமி அம்பாள், நடராஜ பெருமான், மாணிக்க வாசகரை தரிசிக்கலாம். இங்கே வாகன மண்டபமும் இருக்கு. இறைவனுடைய வாகனங்களை இங்க நாம தரிசிக்கலாம்.
இப்போ சன்னதிக்குள்ள போகலாம். இது முதல் பிரகாரத்தின் நுழைவாயில். இங்கே உள்ள வந்ததும் நாம் முதலில் தரிசிப்பது சூரிய பகவான். அடுத்து இறைவனை நோக்கிய நந்தியம் பெருமானையும் விநாயகரையும் தரிசிக்கலாம். அடுத்தபடியா சப்த மாதாக்களை இங்க தரிசிக்கலாம். இது உள்பிரகாரத்தின் தெற்கு பகுதி. இது இத்தலத்தின் முக்கியமான சன்னதி. உதத்தி முனிவர் வழிபட்ட சிவலிங்கமும் அவருடைய ஜீவசமாதியும் கட்டாயம் இங்க நாம தரிசனம் பண்ணணும். அடுத்து சைவ சமய குரவர்கள் நால்வரை தரிசிக்கலாம். அடுத்து இத்தலத்தின் மூலவர் சன்னதிக்கு போகலாம். கிழக்கு நோக்கிய சன்னதியில் மூலவர் ஜலநாத ஈஸ்வரரை தரிசித்துவிட்டு உள்பிரகார வலத்தை நாம தொடரலாம். இங்க பஞ்சலிங்கங்கள் இருக்கு. முதலில் மூலவர், இங்க இரண்டாவது இறைவனை வணங்கலாம். அடுத்து உள்பிரகார கோஷ்டத்தில் தெற்கில் அமைந்துள்ள விசேஷமான வரசித்தி விநாயகர். அடுத்து இத்தலத்தின் முக்கியமான சன்னதி இது. இது குரு பரிகார ஸ்தலம் என்பதால் இங்கே குரு பகவான மனமாற பிரார்த்தனை செய்யலாம்.
ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரः குரு சாக்ஷா பரம் பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. குரவே சர்வலோகானாம் ரிஷயே பவரோகிணாம் ஹிதயே சர்வவித்யானாம். ஓம் தம் தட்சிணாமூர்த்தி குருதோஷ பரிகார குருவார குரு ஓரகாலாய குரு கடாட்ச அனுக்கிரக பாதார்ப்பிதமஸ்து.
அடுத்தபடியா மூன்றாவது சிவபெருமான இங்க வணங்கலாம். அடுத்து பிரகார கோஷ்டத்தில் சன்னதியின் பின்புறம் லிங்கோத்பவர் எப்போதும் இருப்பார். இங்க நாம மகாவிஷ்ணுவை வணங்கலாம். மகாவிஷ்ணுவுக்கு எதிரே வள்ளி தெய்வ யானை சமேத சண்முகரையும் திருஞான சம்பந்தரையும் வணங்கலாம். அதற்கு அடுத்து மகாலட்சுமி தாயாரை வணங்கலாம். அடுத்தபடியா நான்காவது சிவலிங்கம் அண்ணாமலையாரை இங்க வணங்கலாம். அடுத்து கோஷ்டத்தில் வடக்கு நோக்கி அமைந்துள்ள திருப்பட்டூரில் உள்ளதை போன்ற விசேஷமான பிரம்மாவை வணங்கலாம். பிரம்மாவிற்கு கீழே விசேஷமான பூதகணத்தின் வாயிலிருந்து நீர் வருவதை போன்று அமைந்துள்ள கோமுகத்தை வணங்கலாம். அடுத்து சண்டிகேச பெருமானையும் வணங்கலாம். அடுத்து கோஷ்டத்தில் விசேஷமாக அமைந்துள்ள பட்டீஸ்வரம் துர்கையை போன்று அமைந்துள்ள விஷ்ணு துர்கையை இங்க நாம வணங்கலாம். பஞ்சலிங்கங்கள்ல இங்க ஐந்தாவதாக இருக்கக்கூடிய சிவபெருமானையும் வணங்கலாம். கடைசியாக இங்கே விசேஷமான பைரவரை வணங்கலாம்.
பைரவருக்கு அடுத்து மகாவிஷ்ணுவை வணங்கலாம். மகாவிஷ்ணுவிற்கு அடுத்து சந்திர பகவானையும் வணங்கலாம். இங்கே நடராஜர் சபை அருகே நவ கிரகங்களை வலம் வந்து வணங்கலாம். இப்போ உள்பிரகார வலம் முடித்து இங்கே கொடிமர நமஸ்காரம் பண்ணலாம். அடுத்து வெளிப்பிரகாரத்தில் கிழக்கு நோக்கிய வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய ஆறுமுகர் சன்னதி, ரொம்ப விசேஷமான சன்னதி, மறக்காம வணங்கலாம். இது இந்த கோவிலுக்கு வெளியே வடக்கில் அமைந்துள்ள உதத்தி முனிவர் பிரதிஷ்டை செய்த கங்காதீஸ்வரர் கோவில். நந்திதேவர் வாயிலிருந்து கங்கை வந்த தலம் இது. இங்கே மூலவருக்கு பின்னால் உள்ள நந்தியின் வாயிலிருந்து நீர் வருவதை இப்போதும் நாம் பார்க்க முடியும். ஒரு காலத்தில் இயற்கையாக வந்த நீர் தற்போது மோட்டார் மூலமாக வரவழைக்கப்படுது. இங்கே நந்தி பகவான் வாயிலிருந்து வெளிப்படும் நீர் இறைவனை சூழ்ந்து வெளியில் உள்ள மற்றொரு நந்தியின் வாயிலிருந்து வெளிப்பட்டு சிவலிங்கத்தின் மீது அந்த நீர் விழும்படியே அமைக்கப்பட்டிருக்கு. இது ரொம்பவே விசேஷமான தலம். இந்த திருவூறல் தலம் வரும்பொழுது பக்கத்துல இருக்கிற இந்த கங்காதீஸ்வரர் கோவிலையும் மறக்காம வணங்கிக்கலாம். அடுத்தபடியா இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே அமைந்துள்ள குசஸ்தலை ஆறு. எப்போதும் இந்த நதி வற்றியது கிடையாது என்று சொல்லப்படுது. மறக்காம இந்த நதியையும் வணங்கலாம். அடுத்தபடியா தக்கனை தண்டித்த அகோர வீரபத்திரருக்கும் இங்கே சன்னதி தெருவில் கோவில் இருக்கு. மறக்காம இத்தலம் வரும்போது இந்த தலத்தையும் வணங்கலாம்.
இத்தலத்தின் வழிபாடு எக்கோலம் போனாலும் தக்கோலம் போய்வா என்பது பழமொழி. அதன் அர்த்தம், நாம் எந்த கோவில் சென்று வழிபட்டாலும் தக்கோலம் சென்று வழிபட்டால் நம்முடைய அனைத்து தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அதே போல இந்த தலத்தில் பல வழிபாடுகள் செய்யப்படுகிறது. அதில் முக்கியமானது பித்ருதோஷ நிவர்த்தி வழிபாடும் குரு பரிகாரமும். பித்ருதோஷ நிவர்த்திக்கு ஞாயிற்றுக்கிழமையில் இத்தலம் வந்து அம்பாளுக்கும் சுவாமிக்கும் அபிஷேகம் செய்து அம்பாளுக்கு பச்சை புடவை வஸ்திரம் சாற்றி சுவாமிக்கு வேட்டி சாற்றி பக்தர்களுக்கு எலுமிச்சை சாதம், தயிர் சாதம் அன்னதானம் செய்வது விசேஷம். இந்த வழிபாடு ஒரு முறை செய்தாலே போதும். இது குரு பரிகார ஸ்தலம் என்பதால் தட்சணாமூர்த்திக்கு பதினோரு வாரம் அகல் விளக்கில் பதினான்கு நெய் தீபம் ஏற்றி பிரகாரத்தை ஐந்து முறை வலம் வந்து வழிபட வேண்டும். கடைசி வாரம் தட்சணாமூர்த்திக்கு அபிஷேகம் செய்து மஞ்சள் வஸ்திரம் சாற்றி கொண்டைக்கடலை மாலை அணிவித்து எலுமிச்சை சாதம், வெள்ளை மூக்கடலை சுண்டல், இனிப்பு, ஜாதகம் வைத்து அர்ச்சனை செய்து பின் பக்தர்களுக்கு அன்னதானம் செய்ய வேண்டும். இந்த வழிபாடு வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் செய்வது சிறப்பு. இந்த வழிபாடு பித்ருதோஷ நிவர்த்தி, திருமணம், குழந்தை பேறு, படிப்பு, உத்தியோகம், வியாபாரம், வழக்குகளில் வெற்றி போன்ற அனைத்திற்கும் வேண்டிக் கொள்ளலாம். இத்தலத்தின் விசேஷ நாட்கள்: சுவாமிக்கு ஞாயிறு, திங்கள், வியாழன், பிரதோஷம், அஷ்டமி தினங்கள் விசேஷம். அம்பாளுக்கு அம்பாள் வடக்கு நோக்கி இருப்பதால் பௌர்ணமியில் தரிசிப்பது விசேஷம்.
திருவிழா சித்திரை மாதம் பதிமூன்று நாட்கள் பிரம்மோற்சவம் இங்கே நடைபெறுகிறது. சித்திரை நட்சத்திரம் அன்று தீர்த்தவாரி. அதே போல வருடந்தோறும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி விழாவும் இங்கே சிறப்பாக நடைபெறுகிறது. இந்த இரண்டு விழாக்களும் ஊர் மக்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.
ஆலய அமைவிடம். இந்த ஆலயம் ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் வட்டம் தக்கோலம் எனும் ஊரில் அமைந்துள்ளது. காஞ்சிபுரத்திலிருந்து சுமார் இருபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும், அரக்கோணத்தில் இருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும், தக்கோலம் கூட்ரோட்டில் இருந்து சுமார் ஆறு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. பூந்தமல்லி காஞ்சிபுரத்திலிருந்து நேரடி பேருந்து வசதி உள்ளது. அல்லது காஞ்சிபுரம் அரக்கோணம் சாலையில் தக்கோலம் கூட்ரோட்டில் இறங்கி பேருந்து ஷேர் ஆட்டோவில் செல்லலாம். அதேபோல் தக்கோலம் ரயில் நிலையத்தில் இறங்கியும் பேருந்து ஷேர் ஆட்டோவில் செல்லலாம். ஆலயம் திறந்திருக்கும் நேரம் காலை ஏழு மணி முதல் மதியம் பதினோரு மணி வரையிலும், வியாழக்கிழமையில் காலை ஆறு மணி முதல் மதியம் ஒரு மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமையில் காலை ஏழு மணி முதல் மதியம் பனிரெண்டு முப்பது மணி வரையிலும் திறந்திருக்கும். அனைத்து நாட்களிலும் மாலை நான்கு முப்பது மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் இந்த ஆலயம் திறந்திருக்கும். விசேஷ நாட்களில் நேரம் மாறுபடும்.
இன்றைய நிகழ்ச்சியில் இந்த கோவிலினுடைய தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. நிச்சயம் இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறோம். மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷனில் இந்த கோவிலுக்கான லொக்கேஷன் மேப், இந்த கோவிலுக்கான பதிகங்கள், பாடல்கள், மற்ற தகவல்களை கொடுத்துருக்கோம். அதில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.